கோவையில் நாம் தமிழ் கட்சியினுடைய பொதுக்கூட்டம் உள்ளபடியே அந்த கூட்டத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மக்கள் கடல், பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரண்டு இருந்தாங்க. அந்த சின்ன இடத்திலேயே அவ்வளோ ஆயிரம் பேர் திரண்டு இருந்தாங்க. கூட்டம் நடந்து முடிஞ்ச உடனே ஒரே ஒரு சின்ன அசம்பாவிதங்கள் கிடையாது, ஒரே ஒரு சேர் கூட உடையில, எல்லா சேரையும் ஒழுங்கா எடுத்து வச்சுட்டு போனாங்க. இதே நீங்க டிவிகே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், அங்க ஒரு நூறு இரநூறு சேராவது குறைந்தபட்சம் உடஞ்சிருக்கும். ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் திரு விஜய் அவர்களை விமர்சனம் பண்றாரு? விமர்சனம் பண்ண வேண்டிய தேவையும் கட்டாயம் இருக்கு, அதனால விமர்சனம் பண்றாரு. பெரியார் அவர்களுக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைக்கிறார். பெரியார் என் தமிழ் சமூகத்தினை வந்து இழிவாக பேசினார், பெரியார் என் தமிழ் மொழியை சனி என்று சொன்னார், அப்படிப்பட்ட நபரை எதிர்ப்பது என்னுடைய கடமை அப்படின்னு சீமான் சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது பெரியார் என் கொள்கை தலைவர் நீங்க கொண்டு வந்தா உங்களை எதிர்க்காம வேற என்ன பண்ணுவாங்க? திராவிடம் அப்படின்ற ஒரு மாயை இன்றைக்கு அண்ணன் சீமான் சுக்குநூறாக உடைக்க தொடங்கிட்டாரு. சுக்குநூறாக உடைச்சிட்டும் வராரு. நீ திருப்பியும் வந்து தமிழ் தேசியமும் திராவிடம் எனது கண்கள் அப்படின்னா ஒரு நபருக்கு கோவம் வருமா வராதா? என் தம்பி இருபத்தாறுல வருவான், என் தம்பி தான் துணை முதலமைச்சர்னு சொன்னவர்லாம் அண்ணன் சீமான் அவர்கள். உங்க மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாரு. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? உங்ககிட்ட அண்ணன் சீமான் பேசினதை பொது வெளியில பேசுனீங்க. என்ன பேசினாருன்னா, நேஷனல் மீடியாவினுடைய ஒரு செய்தியாளர் உங்க உங்களுடைய அந்த திருச்சி மாநாட்டை கவர் பண்ண வராரு, திருச்சி அந்த மக்கள் பரப்புரையை கவர் பண்ண வராரு. அந்த இடத்துல வந்து அந்த செய்தியாளரை பாடாப்படுத்துறானுங்க. அவர் கழுத்துல திரும்ப டிவிக்கு துண்டை போடுறானுங்க. எவனாவது பண்ணுவானுங்களா? அப்புறம் தற்கூரி கூடுன்னு சொல்லாம அனில் கூட சொல்லாம வேற என்ன சொல்லுவாரு அவரு? உங்க தலைவர் விஜய் என்ன சொன்னாருப்பா, மேல இருந்து கீழே இறங்க யாராவது சொன்னாரா இல்லையா? யார் மரத்துல ஏறுவாங்க? மனுஷன் மரத்துல இறங்குப்பா சும்மா அனில் தான் மரத்துல ஏறும். யார் சொல்றது? அண்ணன் சீமான் சொல்ல, விஜய் அவர்கள் சொல்றாரு கீழே இறங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. உங்க தலைவருக்கே நீங்க பண்றது வந்து எரிச்சலாக வெறுப்பாகுதுன்னா ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய ஒரு நபர் விமர்சனம் பண்ணாம எப்படி இருப்பாரு? அண்ணன் சீமான் சீக்கிரமா செத்து போயிடுவான், சீமான் சீக்கிரமா செத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் பேசுறான், அசிங்கமா பேசுறான். எங்கேயாவது விஜய் அவர்களை ஒரே ஒரு நாம் தமிழர் கட்சி நிர்வாகி அசிங்கமா பேசியிருக்கான்பா, விஜய் அவர்கள் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசியிருக்கான்னு எடுத்து காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஒருத்தர் பேசுறாரு, எங்களை தற்கூரி தற்கூரி சொல்றாரு சீமானு, சீமான் தான் ஒரு தற்கூரி, தற்கூரி சொல்றல என்ன நிரூபினி? சீமானை போல உங்க தலைவரால் ஒரு அரை மணி நேரம் பேப்பர் எல்லாம் பேச முடியுமா? சீமானை போல தத்துவத்தை பேச முடியுமா? சீமானை போல தமிழ் தேசியத்தை பேச முடியுமா? அப்ப நீ சீமானை போய் தற்கூரி சொல்றேன்னா அதுக்கான தகுதியை வளர்த்துக்குங்க. பணம் வச்சிருந்தா நீங்க பொறுப்பு கொடுக்குறீங்க. நான் சொல்லல, உங்க கட்சி நிர்வாகிகள் பேட்டி கொடுக்குறானுங்க. என்னன்னா, எங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எங்களை பணம் கேட்டாரு, எங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் எங்களை பணம் கேட்டாரு, பணம் கொடுத்தாதான் நான் போஸ்டிங் போகணும்னு சொல்லிட்டு சொன்னாருன்றதை யார் சொல்றா? உங்க டிவி கட்சி நிர்வாகிகள். நாம் தமிழர் கட்சியில இந்த நபர் என்கிட்ட பணம் கேட்டாரு, இந்த நபர் வந்து பணம் கேட்டு பொறுப்பு கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எவனும் சொல்ல முடியாது. ஏன்னா அங்கேயே பணம் கிடையாது. ஏன்னா அண்ணன் சீமான திரள்நிதி தானே கேட்கிறாரு, திரள்நிதி தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு நம்ம எப்படி வந்து ஒரு பணம் சார்ந்த விஷயத்தை ஏற்படுத்தி எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்?
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் பிரதாப் அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க.
கோவையில் வந்து நாம் தமிழருடைய பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்களை வந்து தாவேக்காவை வந்து போட்டு பொளந்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
கோவையில் நாம் தமிழ் கட்சியினுடைய பொதுக்கூட்டம், சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள். உள்ளபடியே அந்த கூட்டத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மக்கள் கடல். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இத்தனைக்கு அது மிகப்பெரிய மாநாடுலாம் கிடையாது. ஆனா பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திரண்டு இருந்தாங்க. அந்த சின்ன இடத்திலேயே அவ்வளோ ஆயிரம் பேர் திரண்டு இருந்தாங்க. கூட்டம் நடந்து முடிஞ்ச உடனே ஒரே ஒரு சின்ன அசம்பாவிதங்கள் கிடையாது, ஒரே ஒரு சேர் கூட உடையில, எல்லா சேரையும் ஒழுங்கா எடுத்து வச்சுட்டு போனாங்க. அந்த இடத்த சுற்றுச்சூழல் பாசறை அவ்வளவு நீட்டா வச்சிருந்தாங்க. காவல்துறையினருக்கு அங்க வேலையே கிடையாது நாம் தமிழ் கட்சியுடைய கூட்டத்துல. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஒரு கண்ணியமாக ஒரு கட்டுக்கோப்பாக நடத்தினவங்க. ஆனா இதே நீங்க டிவிகே வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும், அங்க ஒரு நூறு இரநூறு சேராவது குறைந்தபட்சம் உடஞ்சிருக்கும். காவல்துறைக்கு இவங்களை கட்டுப்படுத்துறதே நேரமா இருந்திருக்கும். ரெண்டாவது, எங்க வந்து திரு விஜய் பேசுறோம் அந்த மேடையில இருந்து ஒரு பத்து பேர் ஏறிட்டு இருப்பானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து டிவிகேவுடைய கூட்டம் வந்து இருக்கு. ஆனா நாம் தமிழ் கட்சி கூட்டம் அப்படியே முற்றிலும் எதிரானது. நீங்க கேட்ட கேள்விக்கு வர, ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் திரு விஜய் அவர்களை விமர்சனம் பண்றாரு, ஏன் டிவிக்கு விமர்சனம் பண்றாருன்னா, விமர்சனம் பண்ண வேண்டிய தேவையும் கட்டாயம் இருக்கு, அதனால விமர்சனம் பண்றாரு. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு தமிழ் தேசியத்தை கட்டமைக்கிறார், திராவிடத்தை தன்னுடைய எதிரியாக முன்வைக்கிறார், பெரியார்களுக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைக்கிறார். பெரியார் என் தமிழ் சமூகத்தினை வந்து இழிவாக பேசினார், பெரியார் என் தமிழ் மொழியை சனி என்று சொன்னார், அப்படிப்பட்ட நபரை எதிர்ப்பது என்னுடைய கடமை அப்படின்னு சீமான் சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது பெரியார் என் கொள்கை தலைவர் நீங்க கொண்டு வந்தா உங்களை எதிர்க்காம வேற என்ன பண்ணுவாங்க? அப்போ உங்களுடைய கொள்கை தலைவர் நீங்க பெரியார்னு சொல்றீங்க, எங்களுடைய கொள்கை எதிரி நாங்கள் பெரியார் என்று சொல்கிறோம் சீமான் சொல்றாரு. அப்ப எதிர்க்கதான் செய்வார். ரெண்டாவது, திராவிடம் அப்படின்ற ஒரு மாயை இன்றைக்கு அண்ணன் சீமான் சுக்குநூறாக உடைக்க தொடங்கிட்டாரு. சுக்குநூறாக உடைச்சிட்டும் வராரு. இன்னைக்கெல்லாம் போயிட்டு நீங்க திராவிடம் பேசக்கூடிய கூட்டம் வந்து தீக்கால பாத்தீங்கன்னா ஒரு நாலு பேர் தேடலாம், திமுக ஒரு பத்து பேர் தேடலாம், அவ்வளவுதான். அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் ஒரு மூணு பேர் நாலு பேர் இருப்பாங்க, அவ்வளவுதானே தவிர மற்றபடி நீ திராவிடத்தை பேசக்கூடிய கூட்டம்லாம் யாருமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே தமிழ் தேசியம் பேசுறாங்க, தமிழுக்கான உரிமை பேசுறாங்க. அப்படி பேசும்பொழுது நீ திருப்பியும் வந்து தமிழ் தேசியமும் திராவிடம் எனது கண்கள் அப்படின்னா ஒரு நபருக்கு கோவம் வருமா வராதா? இத்தனை நாளா நான் இப்பதான் சரி பண்ணிட்டு வந்துருக்கேன், ஒழுங்குபடுத்திட்டு வந்துருக்கேன், நீ திருப்பி ஓட்டுன்னு வந்து பெரியாரின் பேரை நான்னா வா பெரியார் பாரு, நீ வா, நான் பிரபாகரனுடைய தம்பி, நான் வரேன், வா மோதிக்கலாம் அப்படின்றதான் நான் சீமான் சொல்லக்கூடியது.
இப்போ சீமான் அண்ணா வந்து விஜய் வந்து எப்போ பார்த்தாலும் பேப்பர் எடுத்து படிக்கிறாரு, அவருக்கு ஒரு கோர்வையாக பேச தெரியல அப்படின்லாம் சொல்றாரு, விமர்சனம் பண்றாரு.
விஜய் நல்லா பேசுறாரு, நான் இல்லைன்னா சொல்ல, விஜய் நல்லா எழுதி கொடுத்ததை சூப்பரா பேசுறாரு. எப்படி திரையில வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆக்டரா இருந்தாரோ அதே மாதிரி மேடையிலுமே நல்லா பேசுறாரு. அவர் பேசுறது வந்து மக்களால் ஈர்க்கப்படுகிறது, எல்லாமே ரைட்டு தான். ஆனா சீமான் சொல்றாரு இல்லையா, தம்பி நீ எழுதி வச்சுதான் பேசுறேன்றது அது உண்மையா பொய்யா? உண்மை. ஏன்னா நீங்க எழுதி வச்சுதான் பேசுறீங்க. ரெண்டாவது, எழுதி வச்சு பேசுறது வந்து யாரும் தப்புன்னெலாம் சொல்லல. அவருமே எல் எல்லாருமே எழுதி வச்சு தான் பேசுறாங்க. சில பேர் குறிப்பெடுத்துலாம் பேசுவாங்க. ஆனா நீங்க என்ன பேசுறீங்க, மக்களுடைய உணர்வுகள் நீங்க பேசணும். நீங்க என்ன பண்றீங்க? அந்த பேப்பர்ல என்ன எழுதி இருக்குது? விஜய் என்று பேசவும், வலது பக்கம் திரும்பி ஒரு நிமிடம் பார்க்கவும், இடது பக்கம் திரும்பி பார்க்கவும், அங்கே கை தட்டுவார்கள், அதன் பிறகு இங்க பார்க்கவும் சொல்லிட்டு ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்டடா பேசக்கூடிய நபரை விமர்சனம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? ஏங்க நீங்க எழுதி வச்சுட்டு இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முழுசா வந்து எழுதி வச்சிருப்பாங்க, அதை அப்படியே வாசிச்சுட்டு போயிடுவாங்க. இவர் அப்படி கூட பண்றது இல்லை. இந்த பக்கம் திரும்புறதுக்கும் எழுதி வைக்கணும், இந்த பக்கம் நடக்கிறதுக்கும் எழுதி வைக்கணும், நம்ம எழு பேசிட்டு ஒரு நிமிஷம் கேப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு எழுதி வச்சு ஒரு ஸ்கிரிப்டோட வராங்க. நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்க போன உடனே அவருக்கான மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தது யாரு? அண்ணன் சீமான். என் தம்பி இருபத்தாறுல வருவான், கண்டிப்பா அவன் என்கிட்ட வருவான், அப்படி வந்தா என் தம்பி தான் துணை முதலமைச்சர்னு சொன்னவர்லாம் அண்ணன் சீமான் அவர்கள். உங்க மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தார். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? உங்ககிட்ட அண்ணன் சீமான் பேசினதை பொது வெளியில பேசுனீங்க. என்ன பேசினாருன்னா, ஒரு முதல் மாநில மாநாட்டிலேயே வந்து ஆஹ் அரசியல் என்பது ஒரு முதலை, இங்கெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு தெரியுமா? அது யாருன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்ப நீங்க மட்டும் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுனப்ப பொது வெளியில பேசுவீங்க, உங்களையும் உங்கள் கூட்டத்தையும் பேசக்கூடாதா? ரெண்டாவது நான் ஒண்ணு கேட்கிறேன், டிவிகே கூட்டம் தற்கூரி கூட்டம் அண்ணன் சீமான் சொல்றாரு. அது இல்லைன்னு நீங்க மறுத்து என்கிட்ட பேசுங்க, நானுமே உங்களுக்கு பேசுறேன். ஒரு நேஷனல் மீடியாவினுடைய ஒரு செய்தியாளர் உங்க உங்களுடைய அந்த திருச்சி மாநாட்டை கவர் பண்ண வராரு, திருச்சி அந்த மக்கள் பரப்புரையை கவர் பண்ண வராரு. அந்த இடத்துல வந்து அந்த செய்தியாளரை பாடாப்படுத்துறானுங்க. அவர் கழுத்துல திரும்ப டிவிக்கு துண்டை போடுறானுங்க. எவனாவது பண்ணுவானுங்களா? அப்புறம் தற்கூரி கூட்டம்னு சொல்லாம அணில் கூட சொல்லாம வேற என்ன சொல்லுவாரு அவரு? நீங்க எங்களை அணில்னு சொல்றாரு சீமானு, எங்களை தற்கூரி சொல்றாரு சீமானு பேசுறீங்க. நீங்க பண்றதெல்லாம் எப்படி இருக்குது? உங்க தலைவர் விஜய் என்ன சொன்னாருப்பா, மேல இருந்து கீழே இறங்குப்பா, ஏறாதுன்னு சொன்னாரா இல்லையா? பிளீஸ் ஏறாதீங்கன்னு சொன்னாரா இல்லையா? அப்புறம் உங்களை வந்து டிவிக்கே அவ கூட தற்கொலை கூட சொன்ன வேற என்ன சொல்லுவாங்க? யார் மரத்துல ஏறுவாங்க? மனுஷன் மரத்துல ஏறுங்க பசங்க, அணில் தான் மரத்துல ஏறும். யார் சொல்றது? அண்ணன் சீமான் சொல்லல, விஜய் அவர்கள் சொல்றாரு கீழே இறங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. உங்க தலைவருக்கே நீங்க பண்றது வந்து எரிச்சலாக வெறுப்பாகுதுன்னா ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய ஒரு நபர் விமர்சனம் பண்ணாம எப்படி இருப்பாரு? ஒரு செய்தியாளர்கள் நீங்க எப்படி கையாளுறீங்க? இன்னொன்னு ஒரு முறை நான் ஒண்ணு சொல்றேன், அன்புமணி அவர்கள் இங்க ஒரு போராட்டம் நடத்துறாரு. கிட்டத்தட்ட வண்டலூரோ அங்க அந்த இடத்துல ஒரு போராட்டமோ ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு, சாலை மறியல் சம்திங். பாமக சகோதரர் என்ன பண்றாங்கன்னா கல்லை தடிக்கிறாங்க ட்ரெயின்ல. அன்புமணி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, கல்லை தடிச்சவன் என் கட்சியே கிடையாது. யார் சொல்றது? அன்புமணி அவர்கள். அவன் துண்டு போட்டிருக்கான், எடுத்து அடிக்கிறான், அவனுக்கு ஒரு ஆபத்துறான கை கை விட்டு போயிட்டாரு. இப்போ இந்த டிவிக்காவை ஆதரிக்கக்கூடிய பல நிர்வாகிகள் அந்த டிவிகேவினுடைய ஆதரவாளர் என்ன பேசுறாங்கன்னா, எவன்லாம் வந்து டிவிகேனுடைய கூட்டத்துல பரப்புரையில வந்து ஊரு வைக்கிறானோ, அதாவது எவன்லாம் இந்த மாதிரி செய்தியோட கழுத்தை துண்டு போடுறானோ, எவன்லாம் அலப்புறை பண்றானோ அவன்லாம் என் கட்சிக்காரனே கிடையாது, தான் சொந்த கட்சிக்காரனே என் கட்சிக்காரனே கிடையாதுன்னு சொல்றானுங்க. அவனுங்களாம் யாரு? டிவிகே கூட்டம் காசு கூட்டு கூட்டணும் வந்த கூட்டமா? கிடையாது. நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். விஜய்க்காக தன்னெழுச்சியா வரானுங்க. அப்படி தன்னெழுச்சியா வரக்கூடிய அவனுங்களுக்கு ரசிகர் மனப்பான்மையோட வரானுங்க. விஜய் அவர்களுடைய மைக் வந்து வேலை செய்யல திருச்சி பரப்புரை கூட்டத்துல. அங்க வந்து பார்த்தோனுக்கு அது வேலை செஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, வேலை செய்யலாலும் பிரச்சனை கிடையாது. அவனுக்கு என்னன்னா தலைவரை பாக்குறோமா, தளபதியை பாக்குறோமா, தளபதி முகத்தை பார்த்தா போதும், தளபதி கையை காமிச்சா போதும், இந்த மனநிலை தான் வரான். விஜய் அவர்கள் என்ன பேசுறாருன்னு கேட்க மாட்றான், எதுக்காக வரணும்னு தெரிய மாட்டுது. ஆனா இவ்வளவு அலப்புறம் பண்றானுங்க. இன்றைக்கு டிவிகே டிவிகே டிவிகேனா என் காதுல டிவிகே டிவிகே டிவிக்குன்னு கேட்குது சொல்லி விமர்சனம் வைக்கிறார். நீங்க சொல்றீங்க, எப்படி எங்க தலைவர் விஜய் அவர்கள் வந்து சீமான் சீண்டிட்டே இருக்கலாம், எங்களை எப்படிங்க தற்கொலை சொல்லலாம்னு உங்களுக்கு கோவம் வருது. அண்ணன் சீமான் சீக்கிரமா செத்து போயிடுவான், சீமான் சீக்கிரமா செத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் பேசுறான். எனக்கு தெரிஞ்சு அவன் ஸ்கூல் படிக்கிற வயசு கூட இல்லை அவன் நினைக்கிறான், ஸ்கூல் படிக்கிறான் நினைக்கிறான் அவன், அவ்வளவு சின்ன பையன், ஸ்கூல் போற வயசு அவன், காலேஜ் போற வயசு கூட இல்லை நினைக்கிறான் அவனுக்கு.
ஓட்டு போற வயசு கூட கிடையாது.
அவன் பேசுறான் இந்த மாதிரி வந்து நான் சீமான ஒருமையில அசிங்கமா பேசுறான். எங்கேயாவது விஜய் அவர்களை ஒரே ஒரு நாம் தமிழர் கட்சி நிர்வாகி அசிங்கமா பேசியிருக்கான்பா, விஜய் அவர்கள் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசியிருக்கான்னு எடுத்து காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன். விமர்சனங்கள் கருத்தியல் ரீதியா வைங்க, அரசியல் ரீதியா வைங்க. சீமான் உங்களை விமர்சனம் பண்றாரா? நீங்க வந்து விஜய் அவர்களை வந்து சீமான் விமர்சனம் பண்றாரா? நீங்க சீமானை விமர்சனம் பண்ணுங்க, நீங்க அவருடைய கொள்கையை விமர்சனம் பண்ணுங்க, கோட்பாடை விமர்சனம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு சீமானவர்களை போட்டு அவனே இவனே ஒருமையில பேசுறது, அசிங்கமா பேசுறது, இது போன்ற விமர்சனங்களை டிவி கவி சார்ந்தவர்கள் பண்றாங்க. ஒருத்தர் பேசுறாரு, எங்களை தற்குறி தற்குறி சொல்றாரு சீமானு, சீமான் தான் ஒரு தற்குறி தற்குறி சொல்றல, என்ன நிரூபினி? சீமானை போல உங்க தலைவரால் ஒரு அரை மணி நேரம் பேப்பர் எல்லாம் பேச முடியுமா? சீமானை போல தத்துவத்தை பேச முடியுமா? சீமானை போல தமிழ் தேசியத்தை பேச முடியுமா? அப்ப நீ சீமானை போய் தற்குறி சொல்றன்னா அதுக்கான தகுதியை வளர்த்துக்குங்க, அதுக்கான தகுதியை வளர்த்துக்கிட்டு விமர்சனம் பண்ணுங்க. சரி, சீமான் அவர்கள்கிட்ட நீங்க பேசலீங்க, சீமான் கட்சியில் இருக்காங்க இல்லையா, இரண்டாம் கட்ட நிர்வாகிகளா இருக்காங்க இல்லையா, இப்ப நெடும்பவனம் கார்த்தி உட்பட பல பேர்லாம் இருக்காங்க இல்லையா, உங்க கட்சியில இருக்காங்க இல்லையா இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆதவ் அர்ஜுனா, திருமல் குமார், அப்புறம் இன்னொருத்தர் இருப்பாரு பேச்சாளர் ஒருத்தர், அவர்லாம் இருக்காரு இல்லையா, இவங்களெல்லாம் கூட்டுவாங்க. யாராவது ஒருத்தவங்க இடும்பவனன் கார்த்தி அண்ணங்கிட்ட ஒரு இரண்டாம் கட்ட நிர்வாகி உட்காந்து தர்க்க ரீதியில ஜெயிச்சுட்டு சொல்லுங்க, ஜெயிக்க முடியாது. ஏண்டாலும் அவங்க அந்த கான்செப்டே கிடையாது. விஜய் அவர்கள் அவருக்கு கீழே இயங்கக்கூடியவர்களையுமே பார்த்தீங்கன்னா அவர் எப்படி தேர்ந்தெடுத்திருக்காரு? ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி நீங்க வச்சிருக்கீங்க, கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் வச்சிருக்கீங்க. வெறுமனையா ஒரு அதிகாரிகள் மட்டுமே அறிவாளிகள் என்றும் அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நினைக்கக்கூடியதே ஒரு மித்து தான். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அண்ணாமலை அவர்களுடைய அரசியல விஜய் அவர்கள் ஏத்துப்பாரா? ஏத்துக்க மாட்டார், விமர்சனம் தான் பண்ணுவார். ஆனா அண்ணாமலை அவர்கள் நீங்க விமர்சனம் பண்ணாலும் சரி, அவரை நீங்க ஒரு சித்தாந்த ரீதியா முரண் பண்ணாலுமே சரி, இப்ப அண்ணாமலை ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்திற்கு நான் ஆதரிக்கிறேன்னு கேட்டா நான் ஆதரிக்கல. ஆனா அண்ணாமலை என்கின்ற நபர் ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு சிறந்த அரசியல்வாதியா பேர் வாங்கினவர், அதை நீங்க இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே போல உங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஐஆர்எஸ் இருப்பாரா? இருக்க மாட்டாரு. ஏண்டானா அரசியல்வாதி என்றவங்க தங்களை தாங்களே உருவாக்கி கொள்ள வேணும், தங்களை தாங்களே மெருகேற்றி கொள்ள வேணும். அவங்க என்ன நினைச்சாங்க, அண்ணாமலை வரப்போ ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிப்பாரு, கட்சி ஆரம்பிச்சா என்ன பண்ணுவார் ரஜினிகாந்த், நான் இல்லப்பா முதலமைச்சர், அண்ணாமலை தான் முதலமைச்சர் இருப்பாரு சொல்லுவாரு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அது கட்சி ஆரம்பிக்கல. ரெண்டாவது என்ன பண்ணாங்க, பாஜக அவரை கையில் எடுத்து மாநில தலைவர் ஆக்குறாங்க. அண்ணாமலையுடைய வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்துச்சு. அதை நீங்க ஒத்துக்கணும்னாலும் அதுதான் உண்மை, சரியா? அப்போ அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு அரசு அதிகாரியா இருந்தா வந்து தன்னை மெருகேட்டுகிறார். ஆனா உங்ககிட்ட யாரானா பணம் வச்சிருந்தா நீங்க பொறுப்பு கொடுக்குறீங்க. நான் சொல்லல, உங்க கட்சி நிர்வாகிகள் பேட்டி கொடுக்குறானுங்க. என்னன்னா, எங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எங்களை பணம் கேட்டாரு, எங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் எங்களை பணம் கேட்டாரு, பணம் கொடுத்தாதான் நான் போஸ்டிங் போகணும்னு சொல்லிட்டு சொன்னாருன்றதை யார் சொல்றா? உங்க டிவி கட்சி நிர்வாகிகள் உங்களுக்காக ரசிகர் மன்ற காலத்துல இருந்து உழைச்சம் வைக்கிற குற்றச்சாட்டு. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில இந்த நபர் என்கிட்ட பணம் கேட்டாரு, இந்த நபர் வந்து பணம் கேட்டு பொறுப்பு கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொல்ல முடியும். ஏன்னா அங்கேயே பணம் கிடையாது. ஏன்னா அண்ணன் சீமான திரள்நிதி தானே கேட்கிறாரு, திரள்நிதி தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு நம்ம எப்படி வந்து ஒரு பணம் சார்ந்த விஷயத்தை ஏற்படுத்தி எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? நாம் தமிழர் கட்சி டிவி கேவை எதிர்க்க வேண்டுமா என்று கேட்டால் சித்தாந்த ரீதியாக நிச்சயமாக எதிர்க்க வேண்டும். விஜய் அவர்கள் கிட்ட போகக்கூடிய அந்த இளைஞர்கள் கூட்டத்தை பத்தி அண்ணன் சீமான் பயப்படுறாங்கலாம் சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. தமிழ் தேசியத்தையும் நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் ஒருத்தன் நேசிக்கிறான்னா அவன் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவான், நாம் தமிழுக்கு தான் ஓட்டு போடுவான். அவன்லாம் போயிட்டு டிவி கேக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டான், டிஎம்கேலாம் ஓட்டு போட மாட்டான். ஏண்டானா நாம் தமிழர் கட்சி நாளைக்கே ஆட்சியில் வந்து உட்கார போறாங்களா? கிடையாது. ஆனாலும் ஏன் அந்த அவங்களுக்கு ஓட்டு போடுறான், ஏன் அவங்களோட பயணிக்கிறான்? அவனுக்கு ஒரு கனவு இருக்குன்றது, அந்த கட்சியை நேசிக்கிறான். டிவிகே இருக்கக்கூடியவங்க திரு விஜய் அவர்கள் இருபத்தி ஆறுல ஜெயிக்கல அப்படின்னா அதை நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை சின்ன பண்ணமா செதஞ்சிடும். விஜய் அவர்கள் ஜெயிக்கலவா, ஒரு வேளை ஜெயிக்கல அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து அவங்க தொடருவாரா, படம் நடிக்காம இருப்பாரான்றதை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. விஜய் அவர்கள் ஜெயிக்கல அப்படின்னா திருப்பி அவர் படம் நடிக்க கூட போயிடலாம். ஜனநாயகம் தான் என்னோட கடைசி படம் சொல்றாரு. ஒருவேளை ஜெயிக்கலன்னா என்ன பண்ணுவார்? அஞ்சு வருஷம் வீட்டுல இருப்பாரா? கண்டிப்பா போவார். ஆனா அப்படி போனவங்க தொண்டை என்ன பண்ணுவான்? இப்போ நான் சீமான் சினிமால இருந்து வந்த ஒரு நபர், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா சினிமாவில் வந்து புகழோடு பேரோடு இருந்த ஒரு கடை கிடையாது. அண்ணன் சீமானுடைய படம்லாம் பெருசா ஒன்றும் ஹிட்டான படமும் கிடையாது. அண்ணன் சீமான் ஒன்றும் கோடி கோடியா சம்பாரிச்சதும் கிடையாது. அவர் படம் எடுத்தாரு. அதை விட என் மக்கள் படுகின்ற துன்பத்தை நான் களைய வேண்டும், என் இனம் அங்கு கொன்று குவிக்கப்படும் பொழுது நான் இங்க வந்து இருக்கக்கூடாது, நான் அரசியல் கட்சி தொடங்க வேண்டுன்றதுக்காக ஒரு இயக்கமா தொடங்கி அரசியல் கட்சியை பயணிச்சு இப்படி வந்துட்டு இருக்கக்கூடிய நபர் விஜய் அவர்கள் அப்படி கிடையாது. ரெண்டாவது, விஜய் அவர்கள் அவருக்கு எழுதி கொடுத்து அவர் பேசுறாரு. ஆனா சிலதெல்லாம் அவர் பேசணுமா, நான் வந்து என்னோட கெரியருடைய உச்சத்தை விட்டு வரேன், சரி ஓகே ரைட் வாங்க. ரெண்டாவது, நான் வந்து இவ்வளோ பணம் சம்பாதிக்கக்கூடியவன். அதுதான் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர், சிபிஎம் உடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா சண்முகம் அவர்கள் ஒன்று சொல்லியிருந்தார். என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து சொல்றாரு, நான் வந்து பணத்தை பா பணம் பா பணம் பார்க்கறதுக்காகலாம் வந்து அரசியலுக்கு வரல, நான் பார்க்காத பணமா என்கிட்ட வந்து அளவுக்கு மீறியே வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திரு விஜய் அவர்களே, நீங்க பணத்தை பத்தி பேசணும்னா கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்களை பத்தி எடுத்து பாருங்க. நீங்கெல்லாம் வந்து பணத்தை விட்டுட்டு வந்தீங்கன்னு சொல்றீங்க, ஆனா இவங்கெல்லாம் பணமே சம்பாதிக்கல, முழுக்க முழுக்க கட்சிக்காகவும் கொள்கைக்காகவும் இருக்கக்கூடியவங்கன்றத திரு சண்முகம் அவர்கள் சொல்றாரு. அதனால நான் வந்து பணத்தை விட்டுட்டு வரேன், நான் வந்து மிகப்பெரிய புகழை விட்டு வரேன் அப்படின்றதெல்லாம் ஒரு அரசியல சொல்லக்கூடாது. அது உங்க மேல வந்து ஒரு இருக்கக்கூடிய நல்ல அபிப்பிராயத்தை கீழே இருக்கக்கூடிய ஒண்ணுதான். சினிமாவில் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா பணம் சம்பாதிச்சு தான் இருப்பீங்க. உங்களை யாருன்னா வந்து இப்போ விஜய் அவர்கள் சம்பாதிச்ச பணம் தவறான வழியில் வந்து பணம்னு சொல்றோமா? கிடையாது. நீங்க உழைக்கிறீங்க, நீங்க சம்பாதிக்கிறீங்க, அது உங்களுடைய பணம் தான். ஆனா அதையெல்லாம் நீங்க வந்து பெருமையா சொல்லி நான் வந்து இவ்வளவு சம்பளத்தை விட்டு வந்தேன், அவ்வளவு சம்பளத்தை விட்டு வந்தேன்னா அப்பதான் சீமான் கேட்கிறார், உன்னை யார் வர பாஸ், உன்னை யார் வர சொன்னது, உன் வீட்டு வாட்ச்மேன் கூட உன்னை வர சொல்லி அப்படின்றத சீமான் விமர்சனம் பண்றாரு. அதனால நீங்க விமர்சன ரீதியா வைக்கக்கூடிய பதில்கள்லாம் விமர்சன ரீதியா வைங்க. அதை விட்டு அவரை வந்து அண்ணன் சீமானை ஒருமையில பேசுறது, அவனை இவன் பேசுறதுலாம் பார்த்தீங்கன்னா நாகரிகம் கிடையாது. இப்போ விஜய் அவர்களை வந்து அண்ணன் சீமான் வந்து என் தம்பி வரான் அப்படின்னு சொன்னா அவர் தம்பின்றதால வரான்னு சொல்றாரு. எப்படி எப்படி எங்க தலைவரை சொல்லலாம், எங்க தலைவரை வந்து அவனே பேசலாம் இவனே பேசலாமான்னா, முன்னாடி பேசும்போதெல்லாம் வாயை முன்னிருந்தீங்கல்ல, என் தம்பி வருவான்னு சொல்லும் போதெல்லாம் வாயை முன்னிருந்தீங்கல்ல, அப்ப இப்ப மட்டும் உங்களுக்கு எப்படி கோவம் வருது? நீங்க விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்களை இக்னோர் பண்றாரா? ஆமா பண்றாரு. நாம் தமிழர் கட்சி இக்னோர் பண்றாரா? பண்றாரு. அவர் என்ன பண்றாரு, நான் தான் பிரைமரி ஃபோர்ஸ், எனக்கும் டிஎம்கே தான் போட்டின்ற. டிஎம்கே டிவிகே பார்த்து பயப்படுறாங்க, விஜய் அவர்களை பார்த்து பயப்படுறாங்கன்ற ஸ்டேட்மெண்ட் நான் ஏத்துக்கிறேன், நான் இல்லைன்னா சொல்லு. ஏன்னா அமைச்சர்கள் முதற்கொண்டு பத்தடி போய் பதில் சொல்றாங்க விஜய் அவர்களை பார்த்து. ஆனா நீங்க நீங்க பேசலாம் கூட உங்க கட்சியினுடைய தொண்டர்களை வந்து ஏவி விடுறீங்க. இந்த குட்டி சாத்தானை ஏவி விடுற மாதிரி உங்க கட்சியினுடைய தொண்டர்களை ஏவி விட்டு அண்ட் சீமானுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு எதிராகவும் பேச வைக்கிறீங்க. நீங்க கருத்தை கருத்தில் ரீதியா பேசுங்க, மாற்று கருத்து கிடையாது. ஆனா ஒருமையில பேசுறது, அவமரியாதை பேசுறதுலாம் ஒரு நாள் ஏற்புடையதே கிடையாது.